இன்னும் ஒருத்தர் வந்து வராங்கம்மா.
வா, வா. செந்தில், பின்னாடி வா. செந்தில், அந்த பேக்ல.
கூலிங் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் வந்திருக்க பிரஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய படம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம் இங்க வந்திருக்காங்க. எல்லாம் எங்க அண்ணனுங்க எல்லாமே ரொம்ப நன்றி. கண்டிப்பா ஒரு ஃபேமிலி கேதரிங் மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதியன் தோழர், வின்சு சொன்ன மாதிரி ஒரு குழந்தை தான். கண்டிப்பா Thandakaaranyam வந்து என் கெரியர்ல ரொம்ப ஒரு முக்கியமான படமா இருக்கும். நடித்த நடிகர்கள் எல்லாருமே, டெக்னீஷியன்ஸ், பிரதீப், செல்வா. செல்வா வந்து அவ்வளவு சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டான். இந்த படம் பார்த்து ஃபர்ஸ்ட் கட் பார்த்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you Selva. இன்னைக்கு எல்லாரும் சொல்லும்போது பயங்கர ஹாப்பியா இருக்கு. அப்புறம் Ranjith sir, thank you sir, love you sir. Sai sir, thank you. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கண்டிப்பா Thandakaaranyam படம் எல்லாருக்கும் போய் சேரணும். எல்லாரும் வந்து கண்டிப்பா பார்க்கணும். கண்டிப்பா பாருங்க. இந்த படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமா இருக்கும். அதியன் தோழர் வந்து அவ்வளவு சூப்பரான ஒரு ஒர்க். ஒரு ஒரு சீன் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ அந்த ஸ்பேஸ் அவர் சொல்ற அந்த இடத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவ்வளோ சூப்பரா இருக்கும். சூப்பரா பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே எங்க டீம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என் அசிஸ்டன்ட்ஸ், அப்புறம் எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் மேனேஜர்ஸ், அவர் பேர் சொல்ல சொன்னார், சிவானா, காமராஜனா, பரதனா. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ண லொகேஷன் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது சார். ஹரி மேனேஜர், எல்லாருக்கும்.
இல்ல, அந்த லிஸ்ட் தனியா வச்சிருக்கோம் நாங்க. நாங்க சொல்றோம், நீங்க பேசுங்க சார்.
ரொம்ப சூப்பர். என்னன்னா எங்க அண்ணன், அண்ணன் எங்க இருக்காரு? அண்ணன் தினேஷ் அண்ணன் வந்திருக்காரு. ஏன்னா படத்துல அவர் கேட்டே இருப்பார். அட்டகத்தில் ஆரம்பிச்சது எங்க முதல் இது வந்து லவ். சரவணன், எல்லாருக்கும் நன்றி. என்னன்னா சினிமால ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம், நான் மெட்ராஸ் நானும் ரித்திகாவும் பேரா பண்ணோம். இதுல வந்து அண்ணியா நடிச்சிருக்காங்க. அந்த படத்துல நடந்த ஒரு விஷயம் வந்து இந்த படத்துல ரீக்ரியேட் ஆயிருக்கு. அதை நாங்க ரொமான்ஸ் பண்ணும்போது கார்த்திக் சார் வந்துருது. இதுல எங்க அண்ணன் அண்ணி ரொமான்ஸ் பண்ணும்போது நான் பாத்துருவேன். ஸோ அது எப்படி நடிக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது நல்லா இருந்தது. அதே மாதிரி வேட்டுவன்ல எனக்கு மனைவியா நடிக்கிற மெலடி இதுல எனக்கு அக்காவா நடிச்சிருக்காங்க. அக்கா அக்கான்னு கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் டே வேட்டுவன் ஷூட் போற ஃபர்ஸ்ட் டே ஒரு பயங்கர க்ளோஸான சீனு. என்னக்கா நீங்க இருக்கீங்க, நான் தான்டா உன் பேர் அப்படின்னாங்க. சூப்பர்க்கா, வாங்கக்கா ரொமான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொமான்ஸ் பண்ணோம். ஸோ ரொம்ப கஷ்டம் தான், பட் ஆனால் அது தெரியாத அளவுக்கு அதியன் தோழர் எடுத்திருக்காரு. வின்சு, thank you so much, wonderful co-star. நிறைய பேர் இருக்காங்க. என் கூட தொடர்ந்து எல்லா படங்களையும் பயணிக்கிற ராகவா, அவருக்கு நன்றி. எங்க டீம் டோட்டல் டீமுக்கே நன்றி. அப்புறம் வேற ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா சாரி. அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னேன். கண்டிப்பா ரொம்ப ஏன்னா ஒரு படம் வந்து பண்றோம், ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷன் டைம் எடுக்கும், அது படத்தோட ஷூட்டிங் டைம் எடுக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இருக்கிற ஒரு காலம் வந்து ரொம்ப ஒரு எப்போ இந்த படம் வரும்னு தெரியாது. அதுக்கான இப்ப இருக்க பிசினஸ் சூழ்நிலை, எங்களை என்ன ஹீரோ வச்சு பண்ண ரஞ்சித் சார், ஸோ அதை பிசினஸ் பண்றதுக்கு ஒரு கோடி பிரச்சனை இருக்கு. அப்ப அந்த காலங்கள்ல வந்து ஒரு டைரக்டர் கூட ரொம்ப நெருக்கமா டிராவல் பண்றது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸா இருக்கும். ஏன்னா நம்மளும் அடுத்த படத்துக்கு போயிடுவோம். ஸோ அந்த டைம்லயும் அவங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாரும் சொல்லிட்டு நினைக்கிறேன். Thank you so much, love you all. Justin bro, Justin வந்து வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட். நாங்க மூணாவது படம் ஜஸ்டின், இது மூணாவது படம் சேர்ந்து ஒர்க் பண்றோம். Thank you Justin, thank you so much. Songs உங்க ஒர்க் எப்பவுமே நீங்க ஹிந்தி படம் பண்ணிட்டீங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க. Very very thank you so much. Pradeep, அப்புறம் எங்க அண்ணன் ராமலிங்க அண்ணன், அவர் பேசுனதுனால தான் இந்த படம் வெற்றி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. Thank you so much, நான் லவ் you. கண்டிப்பா அப்ப நம்ம பண்றோம். ஏன்னா ராமலிங்கம் எல்லாம் அவ்வளவு லேஸ்ல பாராட்டுற ஆளுங்க கிடையாது எல்லாமே. ஏன்னா என் டீமே அப்படிதான், ஒருத்தங்க பார்த்துட்டு பாராட்ட மாட்டாங்க, அதுல இருக்க பிரச்சனைகள் மட்டும்தான் பேசுவோம். ஸோ அப்படி இருக்க ஒரு டீம் கிட்ட ஒரு பாராட்டு வர்றது ரொம்ப நன்றி. எங்க பார்த்த ஜெய் அண்ணா, தினகரன், பாரிலாம் ரொம்ப எமோஷனலா ஃபோன் பண்ணி பேசினார். Thank you Pari, love you so much. எல்லாருமே எங்க சுரேஷ் அண்ணா, எல்லாருக்குமே நன்றி. மோசஸ் எல்லாருக்கும். கண்டிப்பா Thandakaaranyam சூப்பரா இருக்கும், எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much, love you all. Sai sir மன்னிச்சிருங்க sir, I love you sir. சொன்னேன் சார் ஃபர்ஸ்ட் சாய் சார். ஏன்னா நீளம் பண்றாங்க படங்கள், அது வந்து பேசுற விஷயங்கள் வந்து பயங்கர சூப்பரா இருக்கும், நிறைய ரெஸ்பான்ஸ், நிறைய விஷயம் கிடைக்கும். அப்ப சேர்ந்து கொலாபரேட் பண்ணும்போது ஒரு இன்னும் அதிகமான ஒரு பவரா கிரியேட் ஆகும். அப்படி வந்து தைரியமா எங்க கூட கெத்தா கொலாபரேட் பண்ற சாய் சாருக்கு நன்றி, வாழ்த்துக்கள். லவ் you sir. பாத்துக்கலாம் சார். பாருங்க, அவ்வளவுதான் சார்.
ஓகே, கதாநாயகன் கலையரசன் அவர்களுக்கு சிறப்பு அன்பளிப்பு தர
யாரு கூட
எடிட்டர் செல்வா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வா மச்சான். அதுல ஒரு ரெண்டு மூணு அப்புறம் பாடலாசிரியர் உமாதேவி அவர்கள், நம்ம அறிவு அவர்கள், தோழர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஐயா நீங்க வந்து
Thank you so much. உங்க வரிகள்ல வந்து நாங்க அந்த ஸ்கிரீன்ல வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you so much, love you all.
கலையரசனோட ஈவெண்ட்டுக்கு போறோம் அப்படின்னு நாங்க ஃபேஸ்புக்ல கொஸ்டின்ஸ் போட்டோம். அவர்கிட்ட என்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு. அதுல முதல் கேள்வி வந்து என்னன்னா, இல்ல அதை கேட்கவே இல்லை. இப்ப முன்னாடி எப்ப நான் செத்து போயிட்டுனா ஒரு சம்பளம், உயிரோட ஒரு சம்பளம், இப்ப முத்த காட்சிகள் இருந்தா ஒரு சம்பளம், அது இல்லைன்னா ஒரு சம்பளம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க? அங்க நின்னு பேசுங்க. என்ன திட்டுவாங்க, நீங்க வேற.
ஏங்க டேரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நடிகர் கிட்ட கேட்கிறீங்க.
இல்ல நீங்களே கேட்கறீங்க, அப்படி இருந்தா நான் சம்பளத்தை குறைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒண்ணு.
இல்ல இல்ல, அதிகம் தோழர்லாம் எவ்வளவு ரொமான்ஸ் பண்ண சொன்னா தெரியுமா? அதுல பாதி தான் பண்ணிருக்கேன். அவர் பயங்கர ரொமான்டிக்கான ஆளு. ஏய் என்னடா கிஸ்ஸே பண்ண மாட்டேன், பொண்ணே இல்லைன்றாரு சார். பண்ணிட்டு எப்படி சார் இருக்க முடியும்? அந்த பொண்ணு என்ன சார் நினைக்கிறேன், தேவையில்லாம பண்ணிட்டு நினைக்காதுன்னா, மச்சி குர்றா மச்சியா ஒண்ணு குர்றா அப்படின்னாரு. நல்லா குர்றா அப்படின்னாரு. Is a very romantic person. So அவர் சொன்னதுல ஒரு 5% தான் நான் பண்ணிருக்கேன் அந்த படத்துல. அதனால நீங்க என்ன குறை சொல்ல கூடாது. அதிகம் தோழர் ஏறும்போது இந்த கேள்வி கேளுங்க, ஏன் அவ்வளவு முத்த காட்சி இல்லை சார்?
இல்ல சம்பளம் அதெல்லாம் கிடையாது.
சம்பளமே இல்லைங்க, நாங்க ஃப்ரீயா நடிப்போங்க.
ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு பேன் இந்தியா கூட சுத்துறதுனால இங்க டேட் தர மாட்டீங்க ஒழுங்கா.
இப்படி சொல்லிதான் எங்கேயுமே கூப்பிட மாட்டாங்க இப்போ.
இல்ல, இந்த பிரச்சனை ரஞ்சித்தனா ஒரு நாள் பேசிட்டு இருந்தாரு. அவன் என்னடா டேட்டா தர மாட்டாரு, அதுக்கான பதில் என்னவா இருக்கும்?
ஒரே நான் தொடர்ந்து வேலை செய்யற ஒரே எங்க அண்ணன் தான். நீ அதிகம் கெடுக்காம பிச்சு போடுவேன்.
நன்றி, thank you so much.
Thank you so much.
Thank you.
எங்க சூப்பர் ஸ்டார் வந்திருக்காரு, நந்தகுமார் சார்.
அவர் தான் முதல். நீ சொல்லு, வாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. கலை வந்து ஆர்டிஸ்ட் இருக்கிற பிரச்சனை அது. ஒருத்தவங்க கூட பெர்ஃபார்ம் பண்ணிட்டு திருப்பியும் அந்த அடுத்த படத்துல வேற மாதிரி பாக்குறது. உனக்கு படத்தோட அது முடிஞ்சிச்சு. எனக்கு இப்போ ஆடியோ லான்ச் வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது. தண்டகாரண்யம் வந்து அதின் ஆதிரை அவர் ரொம்ப சீரியஸான ஒரு ஃபிலிம் மேக்கர். இதை கமர்ஷியலா ஒர்க் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. பட் அதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த ரோல்ல எனக்கு கொடுத்ததுக்கு thank you team, production and Athiyan சாருக்கும். ஜஸ்டின் வந்து அதை இன்னும் ஹைப் பண்ணி பயங்கரமா எவலப் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஜஸ்டின் செம்ம ஒர்க்கு. இதுக்கப்புறம் இன்னும் நீங்க இருக்காரா, இன்னும் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். விஷயம் பயங்கர லவ் இருக்கு உங்க மியூசிக்ல. Thank you guys, thank you so much. என்னோட வேலை நான் கரெக்டா பண்ணிருப்பேன்னு நம்புறேன். எனக்கு ஒரு லாஸ்ட் மூணு படங்களுமே வந்து எப்படி ஒர்க்கா நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னா, ரொம்ப குக்குல ஹெவியா போயிட்டு பண்ணது எல்லாமே ரொம்ப இன்டென்ஸா எடுத்து பண்ணது வந்து எனக்கு லைஃப் தர லாஸ்ட் படத்துலயே நான் சொல்லியிருந்தேன். லைஃப் கொடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சேன் கேமரா முன்னாடி நிற்கும் போது. ஸோ லைட்டா ரொம்ப சட்டில ஒரு மூச்சை வந்து எப்படி நம்ம இழுக்கிறோமோ அது நம்ம மூச்சு இழுக்கிறோம் அப்படி இல்லாம அது போல போயிட்டு வந்துட்டு இருக்குல்ல, அது ஒரு விஷ் வந்துச்சு. அதை தான் ட்ரை பண்ணிருக்கோம். அது பேசிக்கா தான் இருக்கும். அந்த பேசிக் வந்து ஃபண்டமெண்டலா போகிறது பேசிக்கா இருக்கும். அது ஒர்க் ஆகும்னு நம்புறேன். அது லப்பர் பந்துலயும் கிடைச்சது ஜனங்க கிட்ட இருந்து. I wish இந்த படத்துலயும் அது நடக்கும்னு நான் நம்புறேன். ப்ளஸ் நீங்க லப்பர் பந்துக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க. இதுலயும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you so much. Thank you sir. Thank you.
Dinesh அவர்களுக்கு அன்பளிப்பு தர சாய் சார் அவர்களை மேடைக்கு அழைப்போம். ப்ரொடக்ஷன் சாய் சார் அவர்களை மேடை அழைப்போம். சார், ஒரே ஒரு நிமிஷம். தினேஷ், இங்க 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 சும்மா ஒரு கொஸ்டின் பண்றேன். நாங்கெல்லாம் சொல்லியிருக்கோம்ல, போட்ட உடனே சோசியல் மீடியா கொஸ்டின் கேட்க சொன்னாங்க எல்லாரும். இப்போ ஆக்சுவலா இங்கதான் நாங்க பிளான் பண்ணோம். அண்ணாலாம் வேணாம் இங்க வைங்க அப்படின்ட்டாங்க. மைக்கை பிடிச்சி இப்போ சோலோவா பேச ஆரம்பிச்சு இப்போ குட்டி குட்டி கதையெல்லாம் சொல்றாங்களே, இப்போ உங்க வருஷம் ஏதாவது குட்டி கதை வச்சிருக்கீங்களா சொல்றதுக்கு?
அது ரொம்ப ஸ்டீல் இல்ல.
இல்ல, ஏதாவது குட்டி கதை ஏதாச்சும் யாருக்காவது ஏதாவது பகிர்ற மாதிரி இருந்தா?
இல்ல, காத்து வெயிலு மழை எல்லாருக்கும் அது வந்துட்டே இருக்கு. அதனால பூமி பெருசு, ஹீட் ஆகுது அப்படி இடம் இல்லை தண்ணி இல்லை எல்லாம் இல்லை, எல்லாம் சூப்பரா இருக்கு. அந்த எனர்ஜில நம்ம வந்து வாழலாம் ஜாலியா.
கொஞ்சம் புரிஞ்சு அதான் இது அதுக்கான அறிவு எனக்கு இல்லைன்றது எனக்கு பெரிய சிக்கலா இருக்கு.
அது வீட்டுக்கு போனது எனக்கு தெரியும்.
அதுதான் நான் சொல்லாம வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு இந்த காத்து மழை வெயில். ஓகே மச்சான், எனக்கு அது வாய்ஸ் நோட் ஆனது. ரெண்டாவது அடுத்து ஒரு சின்ன சின்ன கேள்விகள்லாம் ஒரு வரியில பதில் சொல்லணும். இயக்குனர் அதியன் ஆதிரை. காத்து மழை சொல்லக்கூடாது, அழகா சொல்லணும்.
அதே வந்து பாப்பா அப்படின்னு, சாரி குழந்தை அப்படின்னு கலை சொன்னாரு. எங்க அந்த குழந்தை?
இல்ல, என்சோ ப்ரோ சொன்னாங்க.
நான் படம் அவர்கிட்ட கதை கேட்கும் போதெல்லாம் ஃபர்ஸ்ட் குண்டு பண்ணும் போதெல்லாம் அவர்கிட்ட பேசும்போது நான் உன்னை அப்படிலாம் நினைக்கவே இல்லை, என்ன நீ அப்படி நினைக்காத அப்படின்னு. அப்புறம் ஸ்பாட் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது நான் தான் அந்த இன்னசென்ட், நீ இல்லை. அதே வந்து எக்ஸ்ட்ரீமான ஒரு பிரைனியான ஒரு ஆக்சுவலா ஒரு ப்ரொஃபஸரா நான் பார்ப்பேன். அவர் பேசும்போதும் ஃபிலிமை தாண்டி அவர்கிட்ட பேசும்போது அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். குண்டுல வந்து அவரை தான் இமிடேட் பண்ணிருப்போம். அந்த ஸ்லாங்ல இருந்து எல்லாமே அது கனெக்ட் ஆச்சான்னு தெரியல அவருக்கு. அதுவும் சார் ஒரு இன்னசென்ட் தான், பட் வித் நாலேஜ். அவர் ஒரு வளரும் புத்தா.
இந்த ஸ்டோரி நல்லா இருக்கு ஆக்சுவலா, முன்னாடி சொன்ன ஸ்டோரியை விட. இன்னசென்ட் ஆன நாலேஜ் நைஸ். ஓகே, அடுத்து நடிகர் கலையரசன்.
ஒரு ஒன் வேர்ட்ல சொல்ல சொன்னால
ஒரு லைன்ல.
அது அறிவு.
ஓ அப்படி, ஓகே ரைட். கலையரசன்.
கலை வந்து சூப்பரா எல்லாருமே வந்து பார்த்துப்பாரு. கலையை பத்தி சொல்லல இப்போ. கலை கலை வந்து கலை.
எப்படி? ஓகே, அடுத்து உங்க கூட ரித்விகா நடிச்சிருக்காங்க முதல்ல. ரித்விகா பத்தி.
ரித்திகா ரொம்ப இன்டென்ஸான ஒரு பெர்ஃபார்மர் அவங்க. பரதேசியில அவங்களோட அட்டகத்தி முடிஞ்ச அந்த டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்க டைம்ல பரதேசி பார்த்தேன்னு நினைக்கிறேன் நான். படம் ரிலீஸ் ஆச்சா? ரித்விகா பெர்ஃபார்மர்.
சூப்பர். இறுதியாக இயக்குனர் ப ரஞ்சித் பத்தி
அண்ணன்
ஒரு லைன் கேட்டா ஒரு word. Thank you Dinesh, thank you.
Thank you.
சின்ன கிஃப்ட்.